ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து காலையில் வந்து பாகக்காங்கிற பாருங்க, கோவக்காய் பொரியலும் தயிரும் வச்சு சாப்பிட்டாச்சு. மதியம் என்ன செய்யலான்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். கோவக்காய் பொரியலும் இருக்குது, இருந்தாலும் வந்து நேற்று ஊருக்கு போன ஆராதனா குட்டியும் அவங்க தாத்தாவும் வந்து வந்துட்டாங்க. திரும்ப ரிட்டன் இப்போ வந்தாச்சு. அதனால் நான் வந்து மட்டன் சிக்கன் எதுவுமே செய்யலை. சக்தியும் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அப்புறமா அவரும் வந்து ஃபோன் பண்ணி ஏதாவது எடுத்து செஞ்சு வை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் இவரும் மாமனாரும் வந்திருக்கிறாரு. அதனால் சரி ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு இப்போ மட்டனும் சிக்கனும் எடுத்துகிட்டு வர சொல்லி காசு கொடுத்துருக்குறேன். அவங்க தாத்தாவும் ஆராதனை குட்டியும் வந்து கடைக்கு போயிருக்கிறாங்க எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அதுக்குள்ளே நான் வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்புறமா ஆராதனா குட்டி வந்து நான் ஊருக்கு தான் போவேன், ஆண்டி வீட்டுக்கு போகிறேன், ஆண்டி வீட்டுக்கு போகிறேன்ட்டு ஒரே அழுக. இன்ன வரைக்கும் படுத்து உருண்டு வா நம்ம போகலாம் போகலாம், நீங்கள் நிற்க கூட மாட்டேங்குது ஆள், வா போகலாம் போகலான்ட்டு ஒரே அழுக. அப்புறம் அவங்க அப்பா ஃபோன் பண்ணி நான் வர்றேன் வந்து பேக் வாங்குற கூட்டிகிட்டு போகிறேன் இருன்னு சொன்னதுனால இருந்தாங்க. அப்போவும் அவங்க தாத்தா கடைக்கு போனதுனால ஒரே அடம் பிடிச்சிட்டு இப்போ கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ மட்டன் சிக்கன் ரெண்டும் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு அப்புறம் மதியத்துக்கு வந்து செஞ்சு அவருக்கும் கொடுத்துட்டு சக்தியும் வந்து வேலை முடிச்சுட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. எடுத்து செஞ்சு வைன்னு சொன்னார். அவருக்கும் வந்து செஞ்சு வச்சிடலாம். ஏன்னா வேலைக்கு தொடர்ந்து தூக்கமே இல்லை, நைட்டும் பகலும் வேலை செஞ்சு ரொம்ப டயர்டாக இருக்குதாம்மா. சரி நான்வெஜ் சாப்பிட்லான்னு இருக்குது, செஞ்சு வைன்னு சொன்னார். அதனால் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு வந்து வெங்காயம் வந்து ரெடி பண்ணிட்டேன். நம்ம வந்து மட்டன் குழம்பு வச்சுட்டு அப்புறமா சிக்கன் வறுவல் பண்ணிக்கலாம். எப்போவுமே அந்த மாதிரி தான் செய்வோம். இன்றைக்கும் அதான் செய்ய போகிறேங்க. பாருங்க, தீயில எறும்பு, எறும்பு எங்கிருந்தா வருதுன்னு தெரியல, உள்ளார எறும்பு வேறு, எதுவும் பண்ணக்கூடாது. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். ஓகே, ஒவ்வொன்றா செய்யலாங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுட்டு பார்க்கலாம் என்னென்ன சமைக்கிறேன்னு. மாமனாரும் சாப்பிட்டு தான் ஊருக்கு கிளம்புவார், அவரும் கிளம்பிடுவார். நல்ல வேளை ஒரு உடச்ச தேங்காய் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு மட்டன் குழம்புக்கு வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, அப்புறமா இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன்னா அதுக்கு வந்து எந்த இதுவும் போட மாட்டேன் பொடியெல்லாம். கொத்தமல்லி, சீரகம், அப்புறமா குருமிளகு, அவ்வளோதான். கடலை கொஞ்சம் போடுவேன், தேங்காய், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். சுகாஸுக்கு ஃபோனை தொடாதீங்கன்னு சொன்னோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன் சுகாஸ் ஒன்றும் முடியலையே, ஃபோனை வேற தொட வேண்டாம்னு சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது? ஏய் நேற்றே மாங்காய் அரிஞ்சு வச்சு ஒன்று வேஸ்ட்டாக போச்சு சுகாஸ், கம்முன்னு இரு தயவு செஞ்சு. ஸோ அதெல்லாம் புளிக்குது, கம்முன்னு இருங்க. பெரியம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து கோதுமை கொண்டு வந்திருந்தேன். அதை வந்து காய வச்சுட்டு அது காவலுக்கு நிற்கிறாங்க. கோழி வேற விட மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து வந்து பறச்செறிஞ்சிருது. கரெக்டாக வெயில் இல்லை, நாங்கள் வந்ததுலேருந்து ஒரே மழை மோடம் தான். இன்னைக்கு தான் வெயில் வந்துச்சு, போட்டிருக்குறாங்க. அப்போ மறுபடியும் மோடம் போட்டுச்சு வருங்க. வெயில் போயிருச்சு, லைட்டாக தான் இருக்குது. காலையில் துவைச்ச துணி எடுத்து வைக்கிறாங்க. பெரியப்பா வந்து இந்த இங்கே தான் எங்கே பாருங்க, ஆராதனா குட்டி ஊருக்கு போகிறது. இந்த ஆத்தா வேட்டி ஒன்று, இதில் ஒரு செட்டு நேற்று ஊருக்கு கொண்டு போன செட்டு, ஆராதனா குட்டி செட்டு. இதை வந்து எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பணுமாம் இப்போ.
ஊருக்கு கூட்டிகிட்டு போ, ஊருக்கு ஆட்டி வீட்டுக்கு போகலாம், எங்கேயும் வேண்டாமாம்மா, ஸ்கூலெல்லாம் போகலையாம்மா, அப்பா வேண்டாம் அம்மா வேண்டான்ட்டு. பெரியப்பா தூங்கிட்டு இருக்கிறாரு. இவர் கைத்து கட்டல் புதுசாக அந்த கவுரு கட்டல் கவுரு புதுசாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. அதை எங்கள் பெரியம்மா எடுத்து போடாமல் இப்படியே வச்சுட்டு இருக்குது பாருங்க, அநியாயம். அதை பத்திரமா எங்கே வச்சிருக்குன்னு தெரியல. நானே கவுரு போடுறவங்க வருவாங்க, கட்டல்காரங்க வந்தால் போட்டுக்குங்க தெரியுமான்னு புதுசாக வாங்கிட்டு வந்து கொடுத்தது. அது எங்கே பதுக்கி இருக்குதுன்னே தெரியல. இதே இங்கே இருக்குது பாருங்க. அதை போட்டு அவருக்கு ஜம்முன்னு படுக்க வைக்காம இப்படி அநியாயம் பண்ணிட்டு இருக்குங்க தெரியுமா. நாங்கள் வந்தப்போ வரவே இல்லை கட்டல்காரங்க, வந்திருந்தா பின்ன சொல்லியிருப்போம். ஓகே, இப்போ நான் ஒவ்வொரு வேலையை ஸ்டார்ட் பண்ணுகிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இங்கெல்லாம் நான்வெஜ்ஜா இல்லை வெஜ்ஜா? ஓகே, நான் வறுத்துட்டு அப்புறமா வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துடுவாங்க அவங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன நேரமாக என்னமோ தெரில, எங்கள் அம்மாவோட அக்கா தங்கச்சி எல்லோரும் வந்திருந்தாங்க. ஒரு 5 பேர் வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. அப்புறம் எங்கள் மாமனாரும் வந்திருந்தார். எல்லோரும் சேர்ந்து பெரியப்பாவுக்கு வந்து இன்றைக்கி கட்டல் கயிறு வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி தான் வீடியோலேயும் சொல்லியிருந்தேன். கரெக்டாக சொன்ன அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பேர் வந்து கட்டலையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு சாப்பிட சொன்னேன். ஆனால் பெரிய காரியம் ஒன்று நடந்துருச்சு எங்கள் ஊரில். அவங்களும் சொந்தக்காரங்க தான், அதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்புறம் எங்களுக்கு மட்டும் அளவாக சாப்பாடு செஞ்சுட்டேன்.
என்ன பண்றீங்க மேடம்? தூக்கம் வருதுங்களா மேடம்?
அருமையாக வந்து கட்டல் கயிறெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்க தான். பெரியப்பாவும் பெரியம்மாவையும் பார்க்கறக்காக வந்திருந்தாங்க. எங்கள் பெரியப்பா அவருங்க ரெடியாக உட்காந்துட்டு இருக்கிறாரு, எப்படா கட்டல் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் குழம்புக்கு வந்து மசாலா ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கறி வெந்துருச்சுன்னா நமக்கு குழம்பு ரெடி. இங்கே வந்து சிக்கன் வறுவல் ஆஃப் பண்ணியாச்சு. விரட்டி விட்டு போட்டுக்கணும், சரிங்களா? பாருங்க, ரொம்ப சூப்பராக வந்து போட்டு கொடுத்துட்டாங்க கட்டல் கவுரு. பாருங்க, நல்லா வரிஞ்சு கட்டி கொடுத்துட்டாங்க. பெரியப்பா தூங்கிட்டாரு, சாப்பிட்டாரு, சாப்பிட்டு தூங்கிட்டாரு. பெரியம்மா வந்து அந்த முதல் போட்டிருந்த கவரில் எடுத்து சுற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாருப்பா, முடிச்சோடு இருந்துச்சு. நானும் கட்டல்காரங்க வந்தால் போட்டு கொடுங்கன்னா போடவே இல்லை. இன்னைக்கு வந்து எங்கள் மாமனார் அவங்கெல்லாம் சேர்ந்து பெரியம்மா சித்தி எல்லாம் சேர்ந்து போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லோருமே வந்து திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாமனாரும் சாப்பிட்டாரு, பெரியம்மா பெரியப்பா நான் பாப்பா தம்பி எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சக்தி இன்னும் வேலைக்கு போயிட்டு அவர் இன்னும் வரல, இனிமேல் தான் வருவாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவங்களாம் வந்து சரி பெரிய காரியம் போகணும், அங்கே பெரிய காரியத்து வீட்டுக்கு போகணும், சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 5 பேர் வந்திருந்தாங்களா. நான் குழம்புல சாப்பிடுவாங்கன்னு நினச்சி தான் குழம்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வச்சுருந்தேன். கரெக்டாக இருந்திருக்கும், ஒரு வேளைக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் வேண்டாங்கன்னு அங்கே போயிட்டு போகிறோம், ஏன் இதெல்லாம் சாப்பிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறாங்க. எங்கள் சித்தி பெரியம்மா, ஒரு சித்தி, அப்புறமா மித்ததெல்லாம் வந்து 4 பெரியம்மா.
அவங்களாம் வந்து பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. பெரியப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம், பெரியம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். கட்டல் கயிறு போட்டாச்சு, எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சண்டே இப்படி தான் எங்களுக்கு போயிட்டுருக்கு. உங்களுக்கு எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.